யாழ்ப்பாணம் நாரந்தனையை பிறப்பிடமாகவும் இலக்கம் நான்கு ஏ அச்சுக்கூட வீதி யாழ்ப்பாணத்தை வதிவிடமாகவும் தற்போது பிரித்தானியா லண்டன், கோல்ஸ்டர், லான்ஸ்டர் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த P F J Devanayagam அவர்கள் இருபத்தி மூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று லண்டனில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற சவரிமுத்து பால், சிசிலியா பால் தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற சவரிமுத்து அந்தோனி பிள்ளை, மேரி தெரேசா தம்பதிகளின் அன்பு மருமகனும், காலம் சென்ற ஜோசபின் தவமணி அவர்களின் அன்பு கணவரும், அருமை நாயகம் மற்றும் காலம் சென்றவர்களான புஷ்பம் மகேஸ்வரி, அருட்சகோதரி பிரசில்லா, வினிபிரட், ஷரோ, ரெஜினா ஆகியோரின் பாசமிகு சகோதரரும், சுபத்ரா, சுபா, அருண், ஹேமன்ராஜ், செல்வராணி ஆகியோரின் பாசமிகு தந்தையும், விஜிதா, சசிரேகா ஆகியோரின் அன்பு மாமனாரும், நெய்தன், ஜஹானன், அபிகெயில், ஜஹாஸ், ரித்திக், அலெக்சன் ஆதனி ஆகியோரது அன்பு அப்பப்பாவும், பிரான்சிஸ் சந்திரா, இமானுவல் ஆனந்த், எலியானுஸ் பிள்ளை, மேரி பூமணி, பொனிகா தவமணி ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.